ஆட்சி மாற்றம் வரணுன்னாலும் சரி, இப்போ இந்த கட்சி ஆட்சியில் இருக்கணும்னாலும் சரி, தீர்மானிக்க போக போகிற ஒரு மிக முக்கியமான கட்சி பாமக. சமீபத்தில் ஒரு மாநாட்டை
அப்படின்னு யார் சொன்னா உங்களுக்கு?
பாமக
பாமக ஆஃபீஸ்லேருந்து நேராக வர மாதிரி வர வந்திருக்கீங்க. எங்கேருந்து வரீங்க நீங்கள்? இப்போல்லாம் ஜிகே பண்ணிட்டு கேட்குறாங்க, நீங்கள் சொன்னீங்கன்னு தானே இத்தனை வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக ஓட்டு போட்டோம். ஒரு அன்புமணியோட பிள்ளைங்களை பாருங்கள், என் பிள்ளைய பாருங்கன்னா, என் பேரனை பாருங்கன்னா, ட்ரௌசரோட ஒரு பையன் ஓடுறான் சட்டை இல்லாமல், அதில் ஒரு ஓட்டை வந்து குஞ்சு மணி வெளியே தெரியும். என் பேர பிள்ளைய பாருங்கள், ஓட்டு போடுறதுன்னு இருபது வருஷமாக போட்டிருக்கேன், அஞ்சு எலெக்ஷன். நம்ம வடிவேல எடுப்பாங்க இல்லை, இப்படி திரும்பினா இப்படி பாருண்ணா, மேலே பாருண்ணா, இன்னும் தலையை குனிண்ணா, இப்படின்னே ஃபோட்டோ எடுத்துருக்காங்க.
ஆமாம்,
யாரா இல்லை யூடியூப்லலாம் ரீல்ஸ் போடுவாங்க இல்லை.
இந்த ரெண்டு ஆமாம்
நான் ஒரு நாள் மத்தியானம் இங்கே போய்கிட்டு இருந்தேன்னா, போய்கிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சிச்சா, மழை பெய்ய உள்ளே போனால் மாங்காய் தோட்டம், மாங்காய் தோட்டத்துக்குள்ளே உள்ளே போனோன்னா என்ன டேஸ்ட்டு அந்த மாம்பழம், அது யார் தோட்டம்னு பார்த்தா அன்புமணி சார் தோட்டம். அன்புமணி சார் யார் தெரியுமா இப்படின்னு போட்டு அவங்க மண்டையை கழிச்சு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் போட்டு எவ்வளோ காசு நீ நாசப்படுத்தி மேடையிலே ஏற்றலைங்க. அந்த ஜான் ஆரோக்கியராஜன் ஒரு தம்பி காசையும் வாங்கிட்டு உங்கள் அப்பா வெளியே தள்ளி விட்டுட்டார்.
ஆமாம்,
ஏன்னா அவர் விவரமான ஆள். நீங்கள் ராமதாஸ் அவர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் நாலு டைம் ஏமாற்ற முடியாது, ரெண்டு டைம் ஏமாற்றலாம், மூணாவது டைம் கண்டுபிடிச்சிருவார். ஆனால் அன்புமணி அப்படி கிடையாது. நவீன சூதாட்டம் இது மாதிரி ஜங்கிலி ரம்மி விளாண்டு பசங்களாம் ஏமாந்துறாங்க. நல்லா படிச்சிருப்பான், ஐடியில் வேலை பார்ப்பான், ஜங்கிலி ரம்மியில் பத்து லட்சத்தை தொலைச்சிருவான். பொண்டாட்டிக்கும் தெரியாது, என்னடா இவன் போகிறான் வர்றான் ரூமுக்குள்ளேயே இருக்கான், வேறு ஏதாவது தப்பான இது ஏதோ பண்ணுறானோ, எவ்வளோடைய தொடர்பு வச்சுருக்கானோன்னு சந்தேகப்படுவாங்க. கடைசியில் பார்த்தா ஜங்கிலி ரம்மியில் பத்து லட்சம் கடன் வாங்கியிருப்பான். வாங்கி எல்லாத்தையும் விட்டுட்டு மருந்து குடிக்கிற ரேஞ்சுக்கு போயிடுவான். இதே ஸ்டைல் தான் நவீன ஜங்கிலி ரம்மி தான் யாருன்னா அன்புமணி. எவ்வளோ பெரிய காமெடி பற்றி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஐயா அவ்வளோ நாள் பொறுமையாக விட்டு வச்சார்ன்றதே பெருசு. அதனால் கட்சியை விட்டு தூக்கிட்டார். படம் பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லி தாத்தா கொள்கைகளுக்கு எதிரி வேணுன்னே வந்து மாமனாரை கடுப்பு எங்கே கடுப்பு ஏற்றணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் மருமகள் போய் பேசு. தமிழ்நாட்டில் ஒரு தமிழை ஐயா ராமதாஸ் தமிழர்களுக்காக ஈழத்தமிழர்களுக்காக அவ்வளோ பண்ணியிருக்காரு எண்பதுகளில் தொண்ணூறுகளில். அவருடைய மருமகள் போய் அது தமிழ்நாட்டுக்குள்ளே ஹிந்தியில் பேசினா அவர் எவ்வளோ மனம் புண்பட்டிருப்பார் நினச்சி பாருங்க. அமித்ஷா வந்து தோட்டம் எவ்வளோன்னு கேளுங்கன்றிருக்காரு. மாங்காயெல்லாம் பேசி அந்த பஞ்சாயத்தெல்லாம் வைக்க விட உடனே அண்ணாமலை சொல்ல இல்லை கூடையோடு நான் தூக்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி தான் ராமதாஸை தூக்கிட்டு போனது. அந்த முடிஞ்சு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கூடை மாங்காய் கிலோ கணக்கு இவ்வளோன்னெலாம் பேசாதீங்க, தோட்டத்தை எவ்வளோன்னு கேளுங்க, தைலாபுரம் தோட்டத்தை.
அது ஒரு பாட்டு வருமே சார், என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட ம என் மார்பில் முட்டுதடி கண்மணிங்கிற மாதிரி அந்த சூழ்நிலைக்கு போயிட்டார் சார்.
கண்மணி மார்பில் முட்டினால் பழைய குனியை வச்சு இதில் முட்டி குனிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து முட்டிருந்தா அப்படி இருக்கும். அதுதான் இப்போ அங்கே போயிட்டு
ரொம்ப கஷ்டம்.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாள்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட உமாபதி சார் இருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் வரணும்னாலும் சரி, இப்போ இந்த கட்சி ஆட்சியில் இருக்கணும்னாலும் சரி, தீர்மானிக்க போக போகிற ஒரு மிக முக்கியமான கட்சி பாமக. சமீபத்தில் ஒரு மாநாட்டை
அப்படின்னு யார் சொன்னா உங்களுக்கு?
பாமக
பாமக ஆஃபீஸ்லேருந்து நேராக வர மாதிரி வரைக்கும் வந்திருக்கீங்க. எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
இல்லை சார், நான் தைலாபுரத்துக்கு போகல சார்.
தைலாபுரத்துக்கு இல்லை, இங்கே தான் ஆஃபீஸ் பக்கமாக வந்தீங்களா? பாமக ஆஃபீஸ் பக்கமாக வேணா பேசிகிட்டு இருந்தானே டீ கடையில்.
சார் சார் இல்லை சார், கூடிய கூட்டம் இருக்குல்ல. இப்போ இப்போ இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, ஒரு இயக்கம் இருக்குது, இப்போ அடுத்து போராட்டங்கள் இருக்குது. இப்போ அப்படி இருக்கும்போது தான் சார் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான சக்தியாக இருந்தது. மேபி இப்போ கொஞ்சம் வலுவடைந்திருக்காங்கன்னா இப்போ எந்த கூட்டணிக்கு போகிறாங்கிற பிரச்சனைலாம் எங்களுக்குள்ளே கிடையாது. எங்களுக்கு எந்த கூட்டணிங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நாங்கள் வலுவாக இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொகுதியில் நாங்கள் படுத்துக்கிட்டே ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஐயா ராமதாஸ் பேசியிருக்கிறாரு. ஆனால் பிரச்சனை என்னென்னா,
படுக்கிறது வந்து ரோட்டு ஓரமாக படுக்கணும். நான் ரோட்டில் படுத்தா சீமான் சொல்கிற மாதிரி லாரி ஏற்றிட்டு போயிரு. படுத்துட்டே ஜெயிப்போன்னு ஏதாவது தொகுதியில் போய் ரோட்டில் படுத்தீங்கன்னு வைங்க, இதே வச்சு ஏற்றி விட்டு போயிடுவாங்க. இந்த லோடு ஆட்டோ இருக்குது பாருங்கள், சின்ன யானையை வச்சு ஏற்றிட்டு போயிடுவாங்க.
இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்கிறது. ஆல்ரெடி பாமகக்குள்ள பாமகக்குள்ள அப்பா மகன் பிரச்சனை வெட்ட வெளியாக தெரிஞ்சது. மகனா கட்சியை விட்டு நீ நீக்கினாரு. பட் அதுக்கப்புறம் சேர்ந்துக்கிட்டாங்க. ஒரே மீட்டிங்கில் ரெண்டு பேரும் இரு வேறுபட்ட கருத்துக்களை சொல்கிறாங்க. கட்சியை யாராக இருந்தாலும் தூக்கிடுவேன், நான் உருவாக்கின கட்சி, என்ன என்ன என்னென்ன பண்ணுறீங்க, யார் ஃப்ராடுத்தனம் பண்ணுறீங்க, நில அபக என்னென்னமோ பேசுகிறாரு சார். நிறைய பேசும்பொழுது அவர் கிட்டத்தட்ட கட்சியில் இருக்கவங்களே நிறுவனர் ராமதாஸ் மீது ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. கட்சி இவரோட அன்புமணி ராமதாஸ் கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற நேரத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் ரெண்டாவது நாளாக இவர் பங்கேற்கலை. ஜி கே மணி அவர்கள் வெளியே வந்து பிரஸ் மீட்டில் இரவு பகலாக அவங்கள ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்த பேச்சுவார்த்தை நடத்துகிறோங்கிறாங்க. இரவு பகல் பேச்சுவார்த்தை என்ன என்ன பேசுகிறாங்க, என்ன நடக்குது?
இரவு பகல்னா அவர் ராமதாஸ் எட்டரை மணிக்கெலாம் சாப்பிட்டு ஒம்பது மணிக்கு படுத்துருவார். சீக்கியமணி யாரோட பேச்சுவார்த்தை பாவம் அவர். இப்போ அந்த மனுஷன் வந்து கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து கர்மாந்திரம் பட்டு தான் கிடக்காரு. ராமதாஸ் போட்டு அவரை டார்ச்சர் பண்ணி பேருக்கு ஒரு தலைவராக போட்டு விட்டு எங்கே அனுப்புனாலும் அவரை தான் அனுப்புறது. இந்த பிரச்சனைனாலும் சரி, குடிசை தீ பிடிச்சி எரிச்ச பிரச்சனையாலும் சரி, மரம் அதுவாக விழுந்துச்சுன்னா கூட யாரோ வெட்டி போட்டாங்க போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி ஊர் ஊராக அலையிறது தான் ஜி கே மணி வேலை. அவர் ஒரு அப்பாவி மனுஷன், நல்ல மனுஷன். அவர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஐயா நல்லா இருக்கணும், ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும்னாரு. அது அவர் எந்த தெய்வத்திட்ட வேணும்னாரோ நல்லா தான் இருக்காங்க. ஆனால் கட்சியில் உள்ளவன் பூரா நாசமாக போயிட்டான். இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போல்லாம் ஜி கே மணிகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் சொன்னீங்கன்னு தானே இத்தனை வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக ஓட்டு போட்டோம். ஏன்னா அவர் ரா அவர் அன்புமணியோட பிள்ளைங்களை பாருங்கள், என் பிள்ளைய பாருங்கன்னா, என் பேரனை பாருங்கன்னா, ட்ரௌசரோட ஒரு பையன் ஓடுறான், சட்டை இல்லாமல். அதில் ஒரு ஓட்டை வந்து குஞ்சு பண்ணி வெளியே தெரியும். என் பேர பிள்ளைய பாருங்கள், ஓட்டு போட சொல்லி இருபது வருஷமாக போட்டிருக்கேன், அஞ்சு எலெக்ஷனில். இதை பாருங்கள் பாருங்கள், நேராக கண் முன்னாடி காட்டுறேன் பாருங்கள் ஆதாரத்தை. அப்படி அதுக்கு என்னம்மா செய்ய முடியும்? நல்ல டெய்லர்கிட்ட தச்சு போட்டுக்கலாம். துணி வேணும்லங்க, காசு வேணும்லங்க. நான் சிம்பாலிக்காக சொல்கிறேங்க, என் என் பேரன் பற்றி எப்படி கிடக்கு, இதே குடிசையில் தான் கிடக்கும். ஆனால் இதே இருபது வருஷத்துக்கு முன்னாடி தலைவரோட பையன் எப்படி இருந்தாங்க?
அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணாங்க, அது ரெண்டு பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்க எப்படி இருக்குது? விஜயை வச்சு படம் எடுக்குது. என் பையன் விஜய் போஸ்டரை பார்க்குறதுக்கே வழி இல்லாமல் இருக்கான். அப்போ அவன் விஜய் கூட போவானா போக மாட்டானா சொல்லுங்கள். இப்போ உங்கள் பேத்தி உங்கள் பேத்தி மட்டும் விஜயை பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருது. நீங்கள் பார்த்தா சினிமாக்காரனுக்கு எதிர்ப்பு, தீய வை, பொட்டியை தீ வை வைன்னுவீங்க. என் புருஷன் அன்னைக்கும் போய் படப்பொட்டிக்கு தீ வச்சுட்டு வந்தான். இன்றைக்கி பார்த்தா அதே ரஜினிகாந்தை போய் அவங்க பேத்தி பார்க்குது. அப்போ நாங்கள் என்ன சொம்பையா? அப்போ எங்கள் குடும்பத்தை நீங்கள் எவ்வளோ ஏமாத்துறீங்க? உதாரணத்துக்கு சொல்லும்போது ஜி கே மணிமா எங்கே போய் என்ன பதில் சொல்ல முடியும்? புரியுதா உங்களுக்கு? கட் அண்ட் ரைட்டாக இப்போ கேள்வி கேட்குறாங்க மக்கள், பெண்கள் கேட்குறாங்க. சொந்தக்காரர் சொந்தக்காரன்னு சொன்னீங்களேண்ணா, என்ன ஆச்சு பார்த்தீங்களா? என் பேரன் பேத்தியெல்லாம் தெருவில் தெரியுது. இன்னும் மாங்காய் அடிச்சுக்கிட்டு மாந்தோப்பில் ஏதாவது இப்போ இலையை பறித்து தின்னுட்டு போய் சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அவர் உங்கள் ஐயாவோட மகன் டால்ஃபின் பார்க்குறேன்றாரு. என் பிள்ளைங்க இன்னும் பெருச்சாலியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. டெய்லி ராத்திரி ஆனால் ரெண்டு பெருச்சாலிங்கிட்ட வந்து பாத்திரத்தை உருட்டுது. இதைத்தான் என் பேரன் பேத்தி என் பிள்ளைங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் உங்கள் ஆள் வந்து மாடியில் உட்காந்து கடலில் டால்பின் பார்க்குறாரு. எங்கள் நிலைமையும் உங்கள் நிலைமையும் என்னாச்சு? அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தயவுசெய்து நீங்கள் வந்துடாதீங்க.
ம்.
ஏன்னா அப்படின்றது தான் இது பண்ணுறாங்க.
பணம் அந்த இப்போ அப்பா மகனுடைய சண்டையை அந்த இரவு முழுக்க பேச்சுவார்த்தைன்னு சொல்லி தூங்கிறாங்க. இப்போ யார் இப்போ நீங்கள் சந்தான கமெண்ட்ல வர மாதிரி நீ பேசுகிற ஓகே, ஆப்போசிட்ல யாராவது பேசுகிறாங்கன்னு பார்த்து பேசியாகிற நிலைமை தான் போயிட்டு இருக்கா?
அப்படி தான் போய்ட்டுருக்கேன், அப்படி தான் பேசிட்டுருக்கேன். ஜி கே மணிப்பா பேசிகிட்டே இருப்பார்.
அவர் தூங்கிடு.
ஐயாட்ட பேசும்போது ஐயா தூங்கிடுவார். இவர் எல்லா கதையும் சொல்லுவார். நேற்று அன்புகிட்ட பேசினேன், வச்சேன், இது பண்ணேன், அதை பண்ணேன் அப்படிங்கும்போது ஐயா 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 ஐயான்னு ஒரு சவுண்டு கேட்கும். கொர்ரு கொர்ருன்னு சவுண்டு கேட்கும், அவ்வளோ. அது திருப்பி அன்புக்கு போடுவார். அப்போ ஐயாட்ட பேசினேன், ஐயாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். ஆனால் ஐயா தூங்கியிருப்பார். இவர் அவர் காதில் கேட்டாருன்னு நினச்சி அந்த விஷயத்தை அன்புமணிகிட்ட சொல்லுவார்.
அவரும் அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாருங்கிற நம்பிக்கையில காலையில அவரை பார்க்க போவாரு, இல்ல தூங்கிட்டு காலையில பார்க்க போவார்.
அவரும் தூங்கிடுவார்.
ஆனா அங்க போனா நிலைமையே வேற.
அசிங்க அசிங்கமாக வைவார் அவர். இப்படி தான் கட்சி ரெண்டாக பொழந்து போச்சு இப்போ. புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்காங்க. தூங்கிட்டே ஜெயிப்பேன், படுத்துட்டு ஜெயிப்பேன், உருண்டுக்கிட்டு ஜெயிப்பேன், உட்காந்துக்கிட்டு ஜெயிப்பேன், தலைகீழாக நின்று ஜெயிப்பேன்லாம் அவர் சொல்லி கட்சியை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கார் ராமதாஸ். அவருக்கு என்ன கோபம் அப்படின்னா, கட்சியை வந்து கட்சியில் என்ன நடக்குதுன்னே தெரியல. நான் முதலமைச்சர் அன்னைக்கு வஞ்சார் பாருங்க, முதலமைச்சர் முதலமைச்சர் சொல்லலாம், வே வெளியே போய் கோட்டையை வேணால் வேடிக்கை பார்க்கலான்றதெல்லாம் எதுக்கு?
ம்.
அன்புமணிக்கு தான். எவ்வளோ காசு நீ நாசப்படுத்தி மேடையிலே ஏற்றலைங்க. அந்த ஜான் ஆரோக்கியராஜன் ஒரு தம்பி காசையும் வாங்கிட்டு உங்கள் அப்பா வெளியே தள்ளி விட்டுட்டான்.
ஆமா.
அவரு
ஏங்க இப்போ மேடைன்னா நாலு தலைவர்கள் நான் பேசுவேன், இது அமெரிக்கன் ஸ்டைலுங்க, ஒபாமா ஸ்டைலு அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா, அப்போ அப்பாவே இல்லாமல் எப்படிங்க, அவர் தான் தலைவர், அவர்கிட்ட மீட்டிங் நடக்கிறதே சொல்லாதீங்க, புரியுதா?
ம்
நீங்கள் ஏதாவது திருப்புவனத்துலேயே அங்கே இங்கேயும் நடத்த போகிறீங்க, திருப்ப இது சாரி இது என்னது திண்டிவனத்தில் நடத்த போகிறீங்க.
திண்டிவனத்தில்
அவர் தைலாபுரத்தில் தூங்குற நேரத்தில் சாயந்தரம் நான் நைட் அனுப்பிடுங்க, அப்புறம் அடுத்து டிவியில் வந்து அவர் தெரிஞ்சுக்கிறட்டும், இப்படிலாம் இது கூப்பிட்டாங்க திடீர்னு நான் போனேன் அப்படின்னு சொல்லிடுங்க. உங்கள் அப்பா மேடையில் ஏற்றுனீங்கனாலே உங்கள் கட்சி நாசம்தான்னு சொல்லி, ஏன்னா அவர் விவரமான ஆள். நீங்கள் ராமதாஸ் அவர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் நாலு டைம் ஏமாற்ற முடியாது, ரெண்டு டைம் ஏமாற்றலாம், மூணாவது டைம் கண்டுபிடிச்சிருவார். ஆனால் அன்புமணி அப்படி கிடையாது. நவீன சூதாட்டம் இது மாதிரி ஜங்கிலி ரம்மி விளாண்டு பசங்களாம் ஏமாந்துறாங்க. நல்லா படிச்சிருப்பான், ஐடியில் வேலை பார்ப்பான், ஜங்கிலி ரம்மியில் பத்து லட்சத்தை தொலைச்சிருவான். பொண்டாட்டிக்கும் தெரியாது, என்னடா இவன் போகிறான் வர்றான் ரூம்குள்ளேயே இருக்கான், வேறு ஏதாவது தப்பான இது ஏதோ பண்ணுறானோ, எவ்வளோடைய தொடர்பு வச்சுருக்கானோன்னு சந்தேகப்படுவாங்க. கடைசியில் பார்த்தா ஜங்கிலி ரம்மியில் பத்து லட்சம் கடன் வாங்கியிருப்பான். வாங்கி எல்லாத்தையும் விட்டுட்டு மருந்து குடிக்கிற ரேஞ்சுக்கு போயிடுவான். இதே ஸ்டைல் தான் நவீன ஜங்கிலி ரம்மி தான் யாருன்னா அன்புமணி.
அவர் என்ன சார் பண்ணாரு? கூட்ட
அவர் தான் போய் இந்த ஜான் ஆரோக்கியராஜ் மாதிரி ஆள்கிட்ட போனால் நான் நீ தான் தம்பி முதலமைச்சர்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஏமாற்றி இப்போ பத்து இருபது கோடி அப்படிங்கிட்டு போயிட்டாங்கல்ல.
இது இந்த மாற்றம் முன்னேற்றம்
அப்பா மா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியில் வந்தது தான் அன்புமணிக்கு மாற்றமே.
அந்த நாலு பெயிண்ட் அடிச்சது பேப்பர்.
பெயிண்ட் அடித்து இப்படி பார்க்குற மாதிரி இப்படி பார்க்குற மாதிரி வடிவேலை எடுப்பாங்கல்ல, இப்படி திரும்பினா இப்படி பாருண்ணா, மேலே பாருண்ணா, இன்னும் தலையை குனிண்ணா இப்படின்னே ஃபோட்டோ எடுத்திருக்காங்க.
ஆமாம்,
யார்?
இந்த ரெண்டு ரெண்டு போட்டோ ஷூட்டுக்கா?
அன்புமணி ராமதாஸ். பத்து கோடி ரூபாய் வாங்கிட்டு ஃபோட்டோ எடுத்து ரெண்டு மைக்கை வச்சு அங்கிட்டு இங்கிட்டு பேச விட்டு மாற்றம் முன்னேற்றம் யாருக்கு வந்துச்சுன்னா ஜான் ஆரோக்கியராஜ் தான் வந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? கட்சிக்காரனுக்கு மாற்றம் வரல. இருந்த இருபத்தஞ்சி இருபது சீட்டை தான் வந்துட்டு இருந்தாங்க. அது கழுதை தெரிஞ்சு கட்டுற போய் ரெண்டு சீட் ஆகிப்போச்சு. முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லி காசையும் செலவு பண்ணி அப்புறம் இந்த இன்ஃப்ளூயன்சர்னு இருக்காங்கல்ல, இந்த இதுலலாம் வரும்ல, யூடியூப்லலாம் ரீல்ஸ் போடுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
நான் ஒரு நாள் மத்தியானம் இங்கே போய்கிட்டு இருந்தேன்னா, போய்கிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சிச்சா, மழை பெய்ய உள்ளே போனால் மாங்காய் தோட்டம், மாங்காய் தோட்டத்துக்குள்ளே உள்ளே போனோன்னா என்ன டேஸ்ட்டு அந்த மாம்பழம், அது யார் தோட்டம்னு பார்த்தா அன்புமணி சார் தோட்டம்.
அட
அன்புமணி சார் யார் தெரியுமா இப்படின்னு போட்டு அவங்க மண்டையை கழிச்சு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் போட்டு அவங்க போயிட்டாங்க.
அன் அன்புமணி யாருங்கிறத அவர்கிட்டே போய் சார் உங்களை பத்தி சொல்லுங்களேன் சார் அப்படின்னு கேட்பானுங்க.
ஆ சொல்லுங்களேன் சார்னு கேட்பாங்க. கேட்டால் அவனுக்கு ஐம்பதாயிரம் அன்புமணி கொடுப்பாப்புல. தம்பி நான் யாருன்னு புரியுதா?
என்கிட்டே வந்து
அந்த சேல்ஸு செத்து போயிட்டாப்புல. சரியான காம்.
நான் யாரு என்கிட்ட
நான் யாருன்னு ஏன்ட்ட கேட்காத, நீ நாலு பேர்கிட்ட போய் கேட்டு பார்த்தா சொல்லுவாங்கன்னு. அந்த மாதிரி அன்புமணி யாருன்னு அவர்கிட்டே போய் கேட்பாங்க. நம்ம மாங்காய் தோட்டத்துக்கு வந்தோமா, அங்கே இருக்கிறது தான் அன்புமணி, அன்புமணி ஐயா தான் இங்கே இருக்கார், இவர் தான் அன்புமணி அப்படின்வாங்க. ஒரு குட்டையாக ஒருத்தர் நடந்து போவா தெரியுமா, இன்ஃப்ளூயன்சர்.
வேகமாக நடப்பான். இப்போ நான் பேங்காக்கில் இருக்கேன், பேங்காக் வந்தேன்னா வந்த உடனே இங்கே பார்த்தா முட்டை பொரியல் போட்டுருந்தாங்க.
ஆ
அது என்னன்னு போய் எட்டி பார்த்தேன்னா அது பார்த்தா கோழி முட்டை அப்படின்னு சொல்லி ஒன்று போடுவான்.
ஆமாம் இல்லை
அவன் தான் சொல்லிக்கான்.
ஆமாம் அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் எதாச்சும் நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கேன்
நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கார் வந்துச்சு, சரட்டு நின்றுச்சு. அந்த கார் என்னன்னு போய் பார்த்தா இந்த கார் வெறும் நாலு லட்ச ரூபான்னாரு. சரி உள்ளே போய் பார்க்கலாம் போனால் எடுத்துகிட்டு போங்க, நான் காசே வேணான்ட்டாருன்றாங்க. இது கார் விற்கிறவனுக்கும் இது விற்கிறவங்களுக்கும்
சார் சார் இல்லை இல்லை சார், சோகம் என்னன்னா இந்த வீடியோலாம் நானே பண்ணியிருக்கேன் சார்.
அதுதான் இதெல்லாம் நடக்கிறது தான். இப்போ வந்து காரு வாங்குறதுக்கு அது போடலாம், பைக் வாங்குறதுக்கு போடலாம், முதலமைச்சர் ஆகிறதுக்கு போட்டால் என்ன ஆகும்?
ஆனால் ஒரு அரசியல் தலைவர்
கடைசியில் மொத்தமாக ஆட்டையை போட்டு போயிட்டாங்க, எல்லா காசையும் பிடிங்கிட்டு போயிட்டாங்க.
இல்லை. இப்போ என்னன்னா இப்போ அவர் ஏ ராமதாஸ் வந்து ஒரு அரசியல் பண்ணார், அன்புமணி ராமதாஸ் பண்ணுறாருன்னு வச்சுங்க, இன்ஃப்ளூயன்சரை வச்சு அரசியல் பண்ண நிலைமைக்கே வந்துட்டார்.
அந்த நிலைமைக்கு ஆகி தான் இப்போ ராமதாஸ் சொல்லிட்டாரு, எவனும் வர வேணான்ட்டார், நீயே வேணாம்
நீ இருந்தா தான் கூட்டிட்டு வருவேன்.
அன்புமணியே, நீ இருந்தால் தானே அவனை கூப்பிட்டு வருவ காசை கொடுத்து. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை பூரா சின்ன சின்ன பையங்களை இன்ஃப்ளூயன்சர்னு கூப்பிட்டு வந்து கேட்டால் பேரம்பேத்தி சொல்லுதுங்க, என் பொண்ணு தான் சொன்னான் இவர் நல்ல இன்ஃப்ளூயன்சர், இதை தான் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், பயங்கர ரீச், பத்து பத்து மில்லியன் பேர். வைகோ பையன் வீணாக போன மாதிரி தான். வைகோ பையன் அதே தானே செஞ்சு இன்றைக்கி நாசம், கட்சியே நாசக்காடாகிடுச்சு. இன்ஃப்ளூயன்சரை கூப்பிட்றேன்னு சொல்லி இந்த பிரியாணி சாப்பிடுவான் இர்ஃபான்னு, அவனை கூப்பிட்டு ஏதோ வீட்டில் விருந்து போட்டிருக்கேன்.
ஆமாம்
அவன் தின்னு போட்டு வரலாறு சொல்லியிருக்கான், இவர் தான் வைகோ, இவர் தான் ஒரு பையன் அப்படின்னு, இப்போ இவர் தான் பிரியாணி, இதுதான் நல்லாயிருக்கு, அவங்க அம்மா ஆப்பம் சுட்டாங்க, அந்த கிரேவி சாப்பிட்டோம், அப்போ வந்து ரொம்ப ருசித்து சாப்பிட்டார், இவர் தான் வைகோ பையன், இவர் தான் வைகோ பையன், இவர் தான் வைகோ பையன்னு பார்க்குறவன் கேட்டான், இருந்துட்டு போட்டும் இருந்துட்டு போட்டும், எனக்கு என்ன
இல்லை, இர்ஃபானுக்கே அன்னைக்கு முன்னா நாள் நைட்டு தான் தெரிஞ்சிருக்கும் யாரு யார் வைக்கோன்ட்டு.
தெரிஞ்சிருக்கும்.
அன்னைக்கு அவுட்.
அவங்க ஃபோன் மேனேஜர் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒரு பார்ட்டி சிக்கியிருக்கு, ஒரு ஒரு லட்ச ரூபா தரேன்னு இருக்காங்க.
ஒரு லட்ச ரூபா பண்ணுறது இல்லை சார்,
அப்போ வைகோன்றதுக்காக பண்ணியிருப்பான்.
ஒரு ஆஃபரில்
அப்போ இருபது லட்ச ரூபா கேட்டிருப்பான். ஐயோ விடுதலை புலிகளுக்கு தொடர்பு இல்லையா?
அவங்க யாருன்னு கேட்பார்.
ஆமாம், நீ எங்கே இலங்கை இலங்கை போனேன்னா உன்னை பின்னாடி சுட்டுருவாங்க, பார்த்துக்க, நீ யாருன்னு தெரியாமல் கேட்குறியான்னு இருப்பாங்க. அப்புறம் தான் அந்த வீடியோலாம் போட்டு பார்த்துருப்பாங்க, வைகோன்னு ஒருத்தர் இருந்தார், தலைவராக இருந்தார்னு, அவர் பையனை தான் நீ பண்ணுற, ஒரு லட்ச ரூபா தான் தருவோம், அதுக்கு மேலே தரமாட்டோம் அப்படின்னோடனே அப்புறம் போய் சாப்பிட்ருக்கான். ஒரு பத்து லட்சம் பேர் பார்த்துருக்கேன். அந்த பத்து லட்சம் பேர் அப்போ தான் வைகோ பையன் துரை தயாநிதி, அதை பேர் துரை வைகோ.
துரை வைகோ.
ஸோ அந்த மாதிரி அதோட கட்சி நாசம், கட்சிக்காரெல்லாம் கொந்தளிச்சிட்டான். அதே மாதிரி தான் இப்போ அன்புமணி ராமதாஸ் பிள்ளைங்க கெடுத்துக்கிட்டு இருக்கு. டேடி டேடி வாங்க டேடி நம்ம ரீல்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு எவனோ இன்ஃப்ளூயன்சர்னு கூப்பிட்டு, இது ராமதாஸ் அவர்கள் வந்து களத்தில் இறங்கி மரத்தை வெட்டினவருங்க. அவர் வெட்டி கட்சியை வளர்த்தவர். போட்டு சாலை மறியல் பண்ணி பத்து நாள் தமிழ்நாடு ரெண்டாக துண்டிக்கப்பட்டது. சென்னையிலேருந்து ஒரு பஸ்ஸு போகவும் இல்லை, அந்த பக்கம் ஒரு லாரி வரவும் இல்லை.
ம்
அப்படி ஒரு தலைவன் வீட்டில் பிறந்த ஒரு ஒரு மகன் எவன் வண்டியோ கண்டவன்டெல்லாம் போய் பத்து கோடி அஞ்சு கோடி இன்ஃப்ளூயன்சர் முதலமைச்சர் ஆகிறான்னு எவன் சொன்னாலும் காசு. அந்த இதில் சொல்கிறார் என்னம்மா கூவுறான்டான் கொய்யான்னு. அந்த மாதிரி எவன் வேணா போய் இவர் வீடியோ போட்டால் பத்து லட்சம் போகும், அவர் வீடியோட மொத்தம் ஒரு கோடி ஓட்டு அப்படியே விழுகுது,
ஓ, பார்க்குறவங்களாம் ஓட்டு.
ஓட்டு போட்டுருவாங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸை பார்த்த உடனே ஓ இவர் தான் அன்புமணியா, இவர் தான் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டாரா, போடு ஓட்ட சக்குன்னு. எவ்வளோ பெரிய காமெடி பற்றி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஐயா அவ்வளோ நாள் பொறுமையாக விட்டு வச்சார்ன்றதே பெருசு. அதனால் தான் கட்சியை விட்டு தூக்கிட்டார். ஃபீல்டு ஒர்க்னால் என்னன்னு தெரியாது, முதலமைச்சர் ஆகணும்னா வேடிக்கை தான், ரோட்டில் போய் தான் வேடிக்கை பார்க்கணும். நாலு ஃபோனை வச்சு ரியல் எஸ்டேட் பண்ணுற அன்புமணி எதுக்கு அப்படிலாம் பண்ணார் ஐயா? நாலு ஃபோன் வச்சுருந்தா தலைவன் ஆயிடுவே நீ.
ம்,
நாலு செல்ஃபோனுங்க ஒரு மனுஷன் வேணா வச்சுருப்பானாங்க, புரியுதா? அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப ஜிகே மணி எவ்வளோ சொல்லி பார்த்துருக்காரு. எதிரிகளை கூட மன்னிச்சிருப்பார் ராமதாஸ், ஆனால் மகனை மன்னிக்க மாட்டார், வேணான்றார், மூஞ்சிலே முழிக்க வேணான்றார், அந்த குடும்பமே வேணான்றார், எப்படியோ பொழைச்சிக்கிட்டும் போ என்கிட்ட வராதன்றார்.
அதெல்லாம் ஓகே சார். அவரை மன்னிப்பாங்களா அன்புமணி ராமதாஸ்? நாளைக்கு இப்படி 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 இருக்காரு கட்சியை இவர் அவரை தூக்கிட்டாருன்னா அவர் நிறுவன தலைவர்.
இல்லை, அவருக்கு பாயாசம் போடணும்னு தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க போல கட்சியில். நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. ஐயா ராமதாஸுக்கு பாயாசத்தை
நீங்க என்ன என்ன நீக்கிறது, நான் உங்களை நீக்கிறேன்.
நீக்கிறேன்ற மாதிரி பாயாசம் போடலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ சாதாரணமான ஆள் கிடையாது அவர், புரியுதா உங்களுக்கு? அவரெல்லாம் தொ நீங்கள் தொட்டு பாயாசத்தை போட்டு நீங்கள் வந்து சிஎம் ஆயிரம் இப்போ அஞ்சு சீட்டு கூட வர முடியாது, புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து கட்சியை வளர்த்து இது பண்ணி ரோடு ரோடாக அலைஞ்சு அவரே சொல்லியிருப்பார், நம்ம ஏன் சொல்லணும்? மூணு ரூபாய்க்கு ஊசி போட்டு அந்த காசை வச்சு குடும்பத்தையும் படிக்க வச்சு இவரையும் எம்பிபிஎஸ் ஆக்கி கட்சியும் வளர்த்து இத்தனை எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் மத்திய அமைச்சர்களை உருவாக்கின ஒரு தலைவனை மதிக்காமல் அன்புமணி என்ன பண்ணணும்? நமக்கு கொடுத்துருக்காங்களா பதவி, அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கணுமே தவிர அவனுக்கு கொடுக்காத இவனுக்கு கொடுக்காத அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம், இப்போ அவர் பா
கட்சி வருதா இப்படின்னு நம்ம கேட்கல, ராமதாஸே கேட்குறாரு. கட்சி ஒன்றுதா இல்லை. இப்போ ஒரு நாலு கேள்வி கேட்குறாங்கன்னு வைங்க, அன்புமணியை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாங்க. சார் கட்சி நீங்களும் ஆரம்பிச்சிங்க? இல்லை. கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்கள் பிறந்திருக்கீங்களா? சின்ன பையனாக இருந்தேன், குழந்தையா இருந்தேன், கை குழந்தையா இருந்தேன்.
கை குழந்தை.
சரி, கட்சி உங்கள் தான்? இல்லை, எங்கள் அப்பா தான் ஆரம்பித்தார். கட்சியை இவ்வளோ நாள் வழி நடத்தி கொண்டு போன தலைவர் அது எங்கள் அப்பா தான். உங்கள் கட்சி தலைமையகம் தைலாபுரம், அது அங்கே யார் இருக்கா? அது எங்கள் அப்பா தான். அப்புறம் என்ன இதுக்கு நீங்கள் வந்து இருக்கீங்கன்னு கேட்பாங்கல்ல, உங்களுக்கு என்ன இருக்குது? உங்கள் வயசு சொன்னால் நீங்கள் கேட்டுருவீங்களா? அப்போ பிள்ளைங்க சொன்னால் கேட்டுருவீங்களா? பிள்ளைங்க இருக்காங்கன்னா இன்றைக்கி நல்லா இருக்காங்கன்னா தாத்தானால தான் நல்லா இருக்காங்க. புரியுதா? பிள்ளைங்கனால தாத்தா நல்லா இல்லை, தாத்தா நாசம்தான் இந்த பிள்ளைங்களால். இன்ஃப்ளூயன்சரை கூப்பிட்டு போகிறேன், ரீல்ஸ் விட்றேன், அதை விட்றேன், ட்ரோல் விடுறேன், ட்ரோன் விடுறேன்னு சொல்லி டோட்டல் நாசம்.
ட்ரோன் விட்றேன்,
படம் பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன்னு சொல்லி தாத்தா கொள்கைகளுக்கு எதிரி. வேணுன்னே வந்து மாமனாரை கடுப்பு எங்கே கடுப்பு ஏற்றணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் மருமகள் போய் பேசு. தமிழ்நாட்டில் ஒரு தமிழை ஐயா ராமதாஸ் தமிழர்களுக்காக, ஈழத்தமிழர்களுக்காக அவ்வளோ பண்ணியிருக்காரு எண்பதுகளில் தொண்ணூறுகளில். அவருடைய மருமகள் போய் அது தமிழ்நாட்டுக்குள்ளே ஹிந்தியில் பேசினா அவர் எவ்வளோ மனம் புண்பட்டிருப்பார் நினச்சி பாருங்கள். இப்படி வேணுன்னே வெறுப்பு ஏற்றுறது அவரை. இப்படிலாம் வெறுப்பு ஏற்றிட்டு அவரை தள்ளிட்டு இந்த கட்சியில் வந்து அவர் ஜெயிச்சிருவார் அன்புமணி. பாமகன்றது ஒரு கடல், அதில் நான் மட்டும்தான் டால்பின் பார்ப்பேன்னா
மீனும் நான் மட்டும்தான் பிடிப்பேனா, போட்டு நான் மட்டும்தான் ஓட்டுவேனே.
அப்படின்னா ஓட்டுவேன்னா எப்படி இருக்குது அப்படின்றது தான் இப்போ இதாக இருக்குது அந்த குடும்பத்தில். இனியும் வந்து எல்லாம் மூத்த தலைவர்கள் பூரா வந்து
இப்போ கப் கப்பல் கரை தேருமா இல்லை கவுந்துருமா?
இல்லை, இது கப்பலே கிடையாது.
ஆ,
இது இது இதுதான் சாதாரண லாஞ்சி போட்டு தான், கப்பல்லாம் கிடையாது. அது மீனை பிடிச்சிட்டாங்கிட்ட சுற்றிட்டு தான் இருக்காங்க. சிங்கள இராணுவம் துப்பாக்கியோடு விரட்டும் போது தான் தெரியும் தெரிச்சு ஓடி வர்றாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. சரி, ஏதோ சம்பாரித்த காசில் டால்பின் பார்த்தோமா, கட்சி நடத்தினோமா, அப்பா சொல்கிறத கேட்டோமா அப்படின்ட்டு இருந்தால் ஏதோ இந்த டைம் ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு ஜெயிக்கலாம். இல்லைன்னா அது அவ்வளோதான். அவர் தூங்கிட்டே ஐம்பது, அது அவர் ஓவராக பேசுறார். இதனால தான் அவர் மகன் அப்படி பண்ணுறது. தூங்கிட்டே ஐம்பது சீட்டு ஜெயிப்போம், இருபத்தஞ்சு சரி சார் நாங்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நாங்கள் தான் விட்டோம் அப்படின்ட்டு இருக்கார். அப்போ எடப்பாடி கேட்டிருக்கார், அப்போ நூற்றி எட்டு சீட்டு உங்களுக்கு தரணுமான்னு. இல்லை அப்படி சொல்லலை அப்படின்னு. சைபர் எடுத்துகிட்டு பதினெட்டு சீட்டு வேணால் தரேன் இருக்கேன்.
அப்போ ஐம்பது ஃபிஃப்டிங்கிறது
ஃபிஃப்டீன்னு சொன்னது ஃபிஃப்டீன் புரிஞ்சுக்கிட்டார்.
ஓ
எடப்பாடியார் பதினஞ்சு சீட்டை தெரியாதனமாக இங்கிலீஷில் உளறி தொலைச்சிருக்கார்.
ஃபிஃப்டி ஷீட்
ஃபிஃப்டி சீட் கொட்டு அப்படின்ட்டுருக்கார். அப்படின்றத இவர் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன்றார் ஃபிஃப்டீன்றார் இவர் ஃபிஃப்டீன் புரிஞ்சுக்கிட்டாரு. தூங்கிக்கிட்டே ஜெயிப்போன்றார். சேலம் மேம்பாலத்தில் தான் போய் தூங்கணும். இதுக்கு இடையில அமித்ஷாஜி பார்த்துருக்காரு. மாங்காயை பிரிச்செல்லாம் வாங்க வேணாம், கூடையோட தூக்குன்றிருக்கார்.
மொத்தம்.
கூடை எவ்வளோன்னு கேளு.
இது நடுராத்திரில எந்திரிச்சு கட்சி நினச்ச மாதிரியா?
ஆமாம், ஏன்னா இந்த மாதிரி கூடை எவ்வளோன்னு கேளுங்கன்றிருக்கார். அதை விட இல்லை, அமித்ஷா வந்து தோட்டம் எவ்வளோன்னு கேளுங்கன்றிருக்கார். மாங்காயெல்லாம் பேசி அந்த பஞ்சாயத்தெல்லாம் வைக்க விட உடனே அண்ணாமலை சொல்ல இல்லை கூடையோடு நான் தூக்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி தான் ராமதாஸை தூக்கிட்டு போனது. அந்த முடிஞ்சு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கூடை மாங்காய் கிலோ கணக்கு இவ்வளோன்னெலாம் பேசாதீங்க, தோட்டத்தை எவ்வளோன்னு கேளுங்க. தைலாபுரம் தோட்டத்தை வாங்கிட்டு அவருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருங்க. லண்டன்லேயோ எங்கேயோ போய் செட்டில் ஆகட்டும்.
அந்த தோட்டத்தில் மாங்காய் விளையணுமா இல்லை அதுக்கப்புறம் அந்த தோட்டத்தில் மாங்காய் விளையணுமா இல்லை தேங்காய் விளையணுமா நான் பார்த்துக்கிறேன்.
அந்த தோட்டமே இருக்கக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் கொய்யாக்காய் விளையணுமான்னு மொத்தமாக தூக்கி எல்லாத்தையும் அனுப்பி விடுன்றீங்க. இல்லைன்னா அன்புமணி தூக்கி ஜெயிலில் வைங்கன்னு
அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குதோ?
பிரச்சனை தான். யார் ஜெயிலுக்கு போகிறதுனா இப்போ அன்புமணி கேட்குறாப்புல, வயசான காலத்து நீங்களாக போக போகிறீங்க ஜெயிலுக்கு, நானில் போகணும்.
நீங்கள் உங்கள் காலத்தை முடிச்சிட்டீங்க. அவர் சொல்லியிருக்கார், நான் ஜெயிலுக்கு போய் தானே கட்சியை வளர்த்தேன், ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயிலை பிடிச்சி போடலையான்னு கேட்டிருக்காரு.
ஆமாம்
நீங்கள் வாய் கொழுப்பில் பேசினதுக்கு தானே ஜெயலலிதா பிடிச்சி போட்டுச்சு, கட்சிக்காக பிடிச்சி போட்டுச்சு அப்படின்னு இந்த சண்டையில் தான் பாவம் ஜி கே மணி நடுவில் மாட்டிட்டு ரொம்ப இதில் இருக்கார் பாவம்.
சார் சார் மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் போட்டு இப்போ ரெண்டு நாளாக அவரெல்லாம் உண்மையாக அது ஒரு செய்தியாக மாறி இருக்கு.
நல்ல மனுஷன்.
இரண்டு இதான் இரண்டு
மாவட்டமும் இல்லை, செயலாளரும் இல்லை, இவராக கூட்டம் போட்டிருக்காரு.
ஐயா
முத நாள் கூட்டத்துக்குனாலும் ஒரு பத்து இருபது பேர் வந்திருக்காங்க. ரெண்டாவது நாள் டே எங்கடா ஆளை காணோன்னா தோட்டத்தில் வேலை செய்கிறீங்க வந்திருக்கேன். உங்களை யாரா கூப்பிட்டா? மாவட்ட செயலாளர் எங்கடா? யாரும் இல்லையா, சேர் மட்டும் தான் ஏன் கிடக்குன்னு இருக்காங்க. சரி விட்டு மணியை கூப்பிடு, நான் மணியை பேசிட்டு என்னான்னு கேட்போம் அப்படின்னு. அண்ணா ஜிகே மணி போயிருக்கார்ட்ட சொல்லியிருக்காரு, பார்த்தியா எப்படி கெடுத்து விட்ருக்கான் தம்பின்னு. நம்ம வளர்த்த தோல்லையும் மார்பிளையும் போட்டு வளர்த்தேன். ராத்திரி பூரா அழுவான் கொசுக்கடியில் தட்டிக்கிட்டே திரிவேன் தெல்லாபுரம் தோட்டத்தில். இப்படி வளர்த்து விட்டா இன்றைக்கி வந்து என்னையை பார்க்க வர மாவட்ட செயலர் என்னையை கடவுளாக பார்க்குறாங்க அப்படின்னாரு. எவனோ லண்டன்லேருந்து வந்தான், அவன் என்ன அடையை போட்டு அடையை போட்டு போனான்னு தெரில. அங்கே விழுந்துட்டானான் காலில். யார்? ராமதாஸ் ஐயா காலில். அங்கே விழுந்து காலில் இல்லை, தெய்வத்தை பார்த்துட்டேன் தெய்வத்தை பார்த்துட்டேன்னு கத்துனானா. அந்த லூசு கம்முனாட்டி யாருன்னு தெரில, புரியுது? லண்டன்லேருந்து வந்தேன்னு ஏமாத்திருக்கான்னு தெரில. ஏதோ சொல்லியிருக்கான், வந்து பார்த்துருக்கான்றாங்க. அதில் தான் அன்புமணி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோம். நான் தெய்வத்தை பார்த்துட்டேன்றேன்.
அப்படிதான் இப்போ இந்த ஒரு பாட்டு வருமே சார், என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட ம என் மார்பில் முட்டுதடி கண்மணிங்கிற மாதிரி அந்த சூழ்நிலைக்கு போயிட்டார் சார்.
கண்மணியாக மார்பில் முட்டினால் பழைய குனியை வச்சு இதில் முட்டுங்க, குனிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து முட்டிட்டுனா எப்படி இருக்கும்? அதுதான் இப்போ அங்கே போயிட்டுருக்கு.
ரொம்ப கஷ்டம் சார். எனிவே சார், இந்த பிரச்சனையெல்லாம் ஷார்ட் அவுட் ஆகி இருவரும் ஒரே மேடையில் அமர்ந்து
சேர்ந்தாலும் அஞ்சு சீட்டுக்கு மேலே தராது அப்படின்றது தான் இந்த எலெக்ஷனில் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் எல்லாம் சேர்ந்தாலும் சரி, அக்கா மகனை உள்ள கட்சிக்குள்ளே சேர்த்தாலும் சரி, சித்தப்பா மகனை சேர்த்தாலும் சரி, அஞ்சு சீட்டு அஞ்சு சீட்டு தான், நாலோ அஞ்சோ.
அங்கே ஐம்பது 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 அவங்க கேட்குறது
அந்த இதில் வடிவேல் காமெடி மாதிரில நீங்கள் சொல்கிறீங்க, அஞ்சு ரூபாய் எட்டு ரூபாய் அஞ்சு ரூபாய் எட்டு ரூபாய்ன்னு சொல்லி கடைசியில் என்ன ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன் சொன்னதுலேயே சொல்லியிருக்கேன்.
அஞ்சு ரூபாய்.
நான் ரெண்டு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபாய்க்கு வந்துட்டேன் இப்படின்னு எடப்பாடியும் இவர் உட்காந்து பேசுவாங்க. எடப்பாடி சொல்லுவாங்க மூணு ரூபாய் எட்டு ரூபாய் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி நாலு ரூபாய்க்கு முடிப்பாங்க. அதுதான் வரும் அடுத்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கும். அதுதான் நடக்க போகுது, பார்க்கலாம்.
ஓகே சார், திடுதிடுப்புன்னு அதாவது ஐ மீன் மீடியா உலகில் எதுவுமே பேசாதீங்க, தப்பாலாம் சித்தரிக்காதீங்கலாம் சொல்லியிருக்காங்க. அந்த அது முன்னாடி வேறு சொல்லிட்டு போயிருக்காரு, போ பெரிய போராட்டங்கள்லாம் அதுக்கப்புறம் பார்ப்பீங்கன்னு வேறு சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல குடும்பத்துக்குள்ளே பெரிய போராட்டமாக இருக்குது. அந்த போராட்டம் முடிச்சவங்க எந்த போராட்டத்துக்கு வராங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.